கடலூரில் வன்னியர் சங்க நிர்வாகி கைது செய்யப்பட்டதை கண்டித்து காவல் நிலையத்தை பாமகவினரும் பொதுமக்களும் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் கிழக்கு ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த வன்னியர் சங்க முன்னாள் மாவட்ட தலைவரும் பாமக செயற்குழு உறுப்பினருமான தனசேகரை காவல்துறையினர் வீடு புகுந்து கைது செய்தனர். இதனை கண்டித்தும் தனசேகரை உடனே விடுவிக்க கோரியும் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமையில் பாமகவினரும் பொதுமக்களும் திருப்பாதிரி புலியூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டதால் பரபரப்பான சூழல் நிலவியது. காவல் உயர் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் போராட்டம் கைவிடப்பட்டது.
காவல்துறையினர் வீட்டிற்கு சென்று அவரை கைது செய்து அழைத்து வந்திருக்கிறார்கள். ஏனென்று விசாரித்த போது 20 நாட்களுக்கு முன்பாக ஏதோ ஒரு கிராமத்தில் கிராம கூட்டத்திலே பேசும்பொழுது வன்மமான வார்த்தைகளை பயன்படுத்தியதாக சொல்லி அவரை திட்டமிட்டு இன்றைக்கு கடலூர் மாவட்ட காவல்துறை கைது செய்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. பொய் வழக்கிலே கைது செய்யப்பட்ட தனசேகரை விடுவிக்க கோரி தற்போது காவல் நிலையத்தில் காவல்துறையினரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த நிலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதாக மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட 50 பேர் மீதும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதாக தனசேகரின் மனைவி உள்ளிட்ட 20 பெண்கள் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே விழுப்புரம் கிழக்கு மாவட்ட உழவர் பேரியக்க ஆலோசனைக் கூட்டம் பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ ஆலயமணி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசினார். திருவண்ணாமலையில் டிசம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநில மாநாடு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிலையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக மகளிர் சங்க ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ரேணுகா தேவி, மாவட்ட பொருளாளர் இந்திரா ஆகியோரது தலைமையில் பூந்தமல்லியில் நடைபெற்றது. இதில் மகளிர் சங்க மாநில செயலாளர் சரளா ராஜு கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். பாமக மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நகர செயலாளர் சுரேஷ்குமார் உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.